மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல்னு வந்துச்சுனாவே எல்லாரும் வீடு வீடா போய் ஓட்டு கேட்குறவங்கள நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா சோசியல் மீடியாவில் மைக்கை வச்சு கூவி கூவி ஓட்டு கேட்குறவங்க நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க மக்களே, இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் செந்தில், அதாவது பிரபல அரசியல்வாதியான செந்தில் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. சாரி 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 செந்தில்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, அண்டா செந்தில்னு சொன்னா நிறைய பேத்துக்கு தெரியும். இந்த andaa Senthil அவர்கள் சோசியல் மீடியாவில் ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு டிவிகேக்கு ஓட்டு போடாதீங்க, இவர் வந்து பிஜேபி சேர்ந்தவர், இவர் வந்து ஏடிஎம்கேவுக்கு சேர்ந்தவர், யாருமே டிவிகேக்கு ஓட்டு போடாதீங்க, இது ஒரு செல்லா ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிரபல அரசியல்வாதியான andaa Senthil அவர்கள் தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, அதுக்கப்புறம் டிவிகே எல்லாமே மோத போகுது. இதுல பாத்துட்டீங்கன்னா பிஜேபியும் ஏடிஎம்கேவும் கூட்டணி போட்டாங்க. ஸோ பிஜேபி பத்தி உங்களுக்கு தெரியாது. பிஜேபி ஒரு தடவை உள்ள வந்துட்டா அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போகவே மாட்டாங்க. ஏன்னா சென்ட்ரல் எலெக்ஷன் நீங்களே பார்த்துருப்பீங்க, மூன்று வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து எலெக்ஷன்ல ஜெயிச்சு உள்ள வந்தாங்க. ஸோ பிரதமர் ஆனதுக்கு அப்புறம் தற்போது வரைக்கும் அவங்க தான் பிரதமராக இருக்காங்க. மூணு எலெக்ஷன் முடிஞ்சும் அவங்க பிரதமராக இருக்காங்க. ஸோ ஒரு தடவை அவங்க உள்ள வந்துட்டா திரும்பவும் வெளியே போகவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாம் தலையில் துண்டு தான் போட்டுக்கணும். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு பிஜேபி உள்ள வரவிடக்கூடாது. ஸோ அதனால யாரும் வந்து பிஜேபிக்கோ இல்லை அந்த பிஜேபி கூட்டணி கட்சி தான் அதிமுக, ஸோ அதிமுகவுக்கோ ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ பிஜேபி ஏடிஎம்கே இந்த இரண்டு கட்சிகளை தவிர நீங்க வேற ஏதாச்சும் ஒரு கட்சிக்கு போடலாம்னு நினைச்சு டிவிகேக்கு மட்டும் போட்டுறாதீங்க. டிவிகேக்கு போறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய எலெக்ஷன்ல நீங்க டிவிகேக்கு ஓட்டு போட்டீங்கன்னா டிவிகே கண்டிப்பா ஜெயிக்காது. ஏன்னா ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா மினிமம் நாற்பது சதவீத ஓட்டு வாக்குகளை பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தா மட்டும்தான் அந்த கட்சியால ஜெயிக்க முடியும். அது கூட்டணியே இல்லாம நாற்பது சதவீதம் பெற்றிருக்கணும். ஸோ அப்பதான் அந்த கட்சியால வந்து ஆட்சி அமைக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது டிவிகே வந்து இப்போ வந்த கட்சி, ஸோ ஒரு நாற்பது சதவீத வாக்கு கூட அந்த டிவிகேனால பெற முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க ஓட்டு போடுறதே வேஸ்டா போயிடும். அதனால நீங்க டிவிகேக்கு ஓட்டு போடாதீங்க, எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோல பேசியிருக்காரு. ஏன்னா இப்போ ஒரு இடத்துல ஒரு பத்து சீட் இருக்குன்னா அந்த பத்து சீட்ல டிஎம்கே ஆறு சீட்டு பிடிச்சது, டிவிகே நாலு சீட்டு தான் பிடிச்சுன்னா நீங்க டிவிகேக்கு ஓட்டு போட்டு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால நீங்க டிஎம்கேக்கு ஓட்டு போட்டுருங்க, வேலை முடிஞ்சது. நீங்க வந்து எந்த கட்சிக்கு வேணா டிஎம்கே கண்ணை மூடிட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு வீடியோல வந்து பேசியிருக்காரு. இப்ப இவர் பேசின இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நாம மெயினா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, டிவிகே ஒரு நாற்பது சதவீத ஓட்டு கூட பெறாது அப்படிங்கறத அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. டிவிகே ஒரு நாற்பது சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறத எதை வச்சு எந்த ஒரு நம்பிக்கையில இவர் சொல்லியிருக்காருங்கிறது எனக்கு புரியல. இப்ப வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். இப்ப தமிழ்நாட்டுல ஒரு ஏழு கோடி மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏழு கோடி மக்கள்ல விஜய், Thalapathy Vijay அவர்களுடைய சோசியல் மீடியா ஃபாலோவர்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்களை தாண்டி போறாங்க. ஸோ ஏழு கோடி மக்கள்ல ஒரு கோடி மக்கள் விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க அப்படிங்கிறது Thalapathy Vijay அவர்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா அக்கௌண்ட் பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு புரிஞ்சிருது. ஸோ கன்ஃபார்ம் விஜய் அவர்களுக்கு ஒரு கோடி மக்கள் வந்து ஓட்டு போடுறது உறுதி அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பொதுமக்கள்ல நிறைய பேர் இப்ப Thalapathy Vijay அவர்களுடைய பேச்சுக்கும் அவருடைய இந்த நடவடிக்கைக்கும் அவருடைய இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து நானா சொல்லல, இதை சோசியல் மீடியாக்கள்ல நிறைய யூடியூப் சேனல்கள் பொதுமக்களை இன்டர்வியூ எடுத்து அதன் மூலமா வெளிப்பட்ட தகவல்களை தான் நான் சொல்றேன். கண்குளிர நீங்களே நிறைய யூடியூப் சேனல்ல பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பொதுமக்களை பேட்டி எடுக்கும் பொழுது முதல்ல நான் ஆரம்பத்தில் டிஎம்கே போட்டுட்டு இருந்தேன், இப்போ வந்து விஜய் சார் வந்ததுக்கு அப்புறம் நான் அவருக்கு போடலான்னு இருக்கேன், இந்த எலெக்ஷன் நான் அவருக்கு தான் போடணும்னு சொல்லி நீங்க கேட்டிருப்பீங்க. நிறைய பேர் நான் ஏடிஎம்கேக்கு தான் போட்டுருந்தேன், நான் பிஜேபிக்கு தான் போட்டுருந்தேன், இவங்களுக்கு போட்டிருந்தேன், அவங்களுக்கு போட்டிருந்தேன். Thalapathy Vijay எப்போ உள்ள வந்தாரோ ஸோ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் முடிவு எடுத்திருக்கேன். இந்த வருஷம் நாங்கள் கண்டிப்பா வந்து Thalapathy Vijay அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத நிறைய பேர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு இவரு மற்ற கட்சிகளோட கூட்டணியை பத்தி இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஸோ பேச ஆரம்பிச்சாருன்னா பெரிய பெரிய கட்சிகளோட கூட்டணி போட்டா அந்த கட்சியினுடைய சப்போர்ட்டர்ஸும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கணிப்புகளை வச்சு பார்க்கும்பொழுது கண்டிப்பா எக்ஸ்ட்ரா இவருக்கு ஒரு கோடி மக்கள் ஓட்டு போறது உறுதி. ஸோ ஏழு கோடியில இப்ப ரெண்டு கோடி ஆயிருச்சு, மீதி இருக்கிறது அஞ்சு கோடி. மீதம் இருக்கிற அஞ்சு கோடியில ஒரு கோடி மக்கள் பாத்தீங்கன்னா பாதி பேர் ஓட்டு போட மாட்டாங்க, பாதி பேர் நோட்டாவுக்கு போட்டுருவாங்க. ஸோ மீதி இருக்கிறது நாலு கோடி தான். இந்த நாலு கோடியில ஒரு ஒன்றரை கோடி பேர் ஏடிஎம்கேக்கு போடுவாங்க, மீதி இருக்கிற ரெண்டரை கோடி பேரு டிஎம்கேக்கு போடுவாங்க. இந்த மாதிரி நம்ம டீகோடிங் பண்ணும்போதே நமக்கு வந்து புரிஞ்சிருச்சு, Thalapathy Vijay அவர்கள் ரெண்டு கோடி வாக்கை பெற போறாரு, டிஎம்கே ரெண்டரை கோடி வாக்கு பெற போகுது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருது. ஒரு அக்காஸ்மெண்டா நம்ம டீகோடிங் பண்ணும்போது இதுலயே நமக்கு தெரிஞ்சிருது Thalapathy Vijay அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியா வந்து நிப்பாரு இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும் பொழுது இந்த andaa Senthil அவர்கள் எப்படி Thalapathy Vijay அவர்கள் நாற்பது சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டாருன்னு சொல்றாருன்னு புரியல. அவ்வளவு ஏங்க, இப்ப ரீசெண்டா கூட ஒரு செய்தி நிறுவனம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாங்க. நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் Thalapathy Vijay அவர்கள் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை எதையுமே கவனிக்காம andaa Senthil அவர்கள் எப்படி Thalapathy Vijay அவர்கள் ஒரு நாற்பது சதவீத ஓட்டு கூட வாங்க மாட்டார் அப்படின்ட்டு அவர் முடிவெடுத்தாருன்னு புரியல. ஒருவேளை செந்தில் அவர்கள் இப்படி யோசிச்சிருக்கலாம், Thalapathy Vijay அவர்கள் கண்டிப்பா எதிர்கட்சியா வந்து வரக்கு வாய்ப்பு இருக்கு, நாம அதுக்கு முன்னாடியே முந்திக்கலாம், எலெக்ஷனுக்கு முன்னாடியே முந்திக்கிட்டு இவர் எந்த ஓட்டுமே வா வாங்க மாட்டாரு, இவருக்கு யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டுமா மக்கள் யாரும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த வீடியோ வெளியிட்டிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மக்களை எது எப்படியோ இந்த andaa Senthil அவர்கள் பேசின விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thalapathy Vijay அவர்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பா சொல்லுங்க. நம்மளோட சேனல் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.